Malaimurasu நேயர்களுக்கு காலை வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக யுனைட் இந்தியா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு அழகு நம்பி வெல்கி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பிட்டு ஆந்திரா அரசு வந்து தனியார் துறைகளில் பத்து மணி நேர வேலை அப்படிங்கிற அந்த சட்டத்தை நோக்கி கொண்டு போகிறாங்க. அதுக்கான அனுமதியும் கொடுத்துருக்காங்க. என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், ஏன் அந்த திடீர் மாற்றம்?
அதாவது முதல்ல ஆந்திர அரசு வெறும் பத்து மணி நேரம் மட்டுமே வந்து உயர்த்தலை, அதுக்குள்ளே இன்னும் சில முக்கியமான இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
என்ன அந்த பத்து மணி நேரம் அப்படின்னு உயர்த்துறதுக்கு கூட என்ன அமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒன்று, ஒரு ஐந்து மணி நேரத்துக்கு ஒரு ஒரு பிரேக் இருக்கணும் அப்படின்ற மேண்டேட்ரி பிரேக்கை இப்போ ஆறு மணி நேரமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ ஆறு மணி நேரம் எந்த விதமான பிரேக்கும் இல்லாமல் இனிமேட்டு ஊழியர்கள் வேலை செய்யணும் அப்படின்ற ஐந்து மணி நேரத்துக்கு மேண்டேட்ரி அப்படின்னு இருந்தது.
ம் எட்டு மணி நேர வேலையில் வந்து ஐந்து மணி நேரம் ஓ ஓகே ம்
இப்போ வந்து பத்து மணி நேரம் அதிகமானதுக்கப்புறம் ஆறு மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து எந்த பிரேக்கும் இல்லாமல் வேலை செய்யணும் அப்படின்றது வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம்.
ம் ம் ம்
ரெண்டாவது, கிட்டத்தட்ட நூறு மடங்கு அதிகமாக ஓவர் டைம் லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஒரு குவார்ட்டருக்கு மூணு மாதத்துக்கு உச்சபட்சம் அதிகபட்சமாக எழுபத்தைந்து மணி நேரம் ஓவர் டைமாக இருந்தது.
ம் ம்
இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ஹவர்ஸ் ஆஃப் ஓவர் டைமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ இது ரெண்டுமே அந்த பத்து மணி நேரம் வேலையை இன்க்ரீஸ் பண்ணதோட மோசமான அம்சங்கள்.
ம் ம்
ஸோ இந்த அம்சங்கள் எல்லாம் அமல்படுத்துறதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நாங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த மாற்றங்களை நாங்கள் பண்ணுறோம், இதை பண்ணும்போது நிறைய வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அப்படின்றது தான் இவங்களுடைய கருத்துக்களாக இருக்குது.
சரி. ம் ம் ஓகே. ம் ஓகே. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்கிறதுக்கு அப்படின்னா இந்த அரசு, புதிய அரசு வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு ஆந்திராவில். இப்போ அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் வரல அப்படிங்கிறதுனால நேரடியாக தொழிலாளர்களுக்கு அதிகமான வேலை நேரத்தை உயர்த்துவதன் மூலமாக நி நிறுவனங்கள் வந்து நேரடியாக ஆந்திராக்குள்ள அதிகமாக வரும் நம்புகிறாங்களா அவங்க?
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்
ஒரு விஷயம் வந்து அதிகப்படியாக அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் நடக்கிற வர்த்தக போரில் நம்ம வந்து நிறைய நிறுவனங்களை சைனாலேருந்து நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு பரப்புரையில் இருக்குது
அந்த நேரத்தில் நம்ம என்ன அதன் மூலமாக நம்ம பெனிஃபிட் ஆக முடியுமோ அதை பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க ம்
நினைக்கிறாங்க. அதற்கு இவங்க முக்கியமாக கையில் எடுக்கிறது லேபர் கோட்லேயும் சரி, அதாவது மத்திய அரசு கொண்டு வர லேபர் கோட்ஸ்லேயும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் கொண்டு வர சட்டங்களையும் சரி, முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அதிக நேரம் எங்களுடைய மக்களை உழைக்க வைக்கிறோம், அப்போ உங்களுக்கு வந்து அதிக ப்ராஃபிட் வரும், அதனால் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம் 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 ம்
இன்னொரு கருத்து என்ன வருதுன்னா, இங்கே இருக்கிற லேபர் லாஸ் இதை வந்து நம்ம தளர்த்துனா is of doing பிஸ்னஸோடைய குறியீட்டில் வந்து வளரும் நாடு.
ம் ம்
ஸோ குறியீட்டில் மேலே வரும்போது பல்வேறு பிஸ்னஸஸ் வந்து இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக வரும்.
ம்
ஏன்னா இந்தியா முழுக்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாயிட்டு இருக்கிற சூழலில் இந்த மாதிரி செஞ்சாதான் இன்வெஸ்ட்மெண்ட் வரும் அப்படின்ற சூழ்நிலையில் நம்ம வந்து இருக்கோம் அப்படின்றது இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் எல்லாருமே, வெறும் ஆந்திரா மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி கர்நாடகா பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பண்ணாங்க, மற்ற மாநிலங்களில் முறியடிக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
ஆந்திராவில் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு,
கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தொடர்ச்சியாக வந்து தனியார் நிறுவனங்களுடைய பெருநிறுவனங்களுடைய தலைவர்கள், சிஇஓக்கள் வந்து அதிகப்படி அதிகப்படியான நேரங்கள் வந்து இளைஞர்கள் வந்து உழைக்கணும் அப்படின்னா தொடர்ச்சியாக பேசிட்டு வராங்க. இப்போ அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இந்த அரசாங்கங்கள் வந்து சட்டத்தை கொண்டு வராங்க. ஆ- ஆந்திரா அரசு வந்து அதை அடுத்த கட்டமாக கொண்டு கொண்டு போயிருக்காங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா?
கண்டிப்பாக. அதாவது எப்படி வந்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கங்களும் கொள்கையில் ஒரே நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்றத முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது.
ம்.
மத்திய அரசாங்கம் வேற கட்சியாக இருந்தாலும் மாநில அரசாங்கம் வேற கட்சியாக இருந்தாலும் நிறுவனங்களுக்கான கொள்கைன்னு வரும்போது அவங்க வேலை நேரத்தை உயர்த்துறதுல ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில் நிற்கிறாங்க.
ம். ம்.
அது ஊழியர்களுடைய வாழ்க்கையில் அவங்களோட ஹெல்த்தில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது எப்படிலாம் வந்து விளைவுகள் இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரும் சொல்கிறவங்க இது பத்து மணி நேரம் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால எவ்வளோ ஊழியர்களுக்கு மேலே என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுத்த போகுது, அதுக்கு ஹெல்த் ஹசார்ட்டுக்கு என்ன உருவாக்க போகுது, மென்டல் ஹெல்த் ஹசார்ட் என்ன உருவாக்க போகுது அப்படின்னு எந்த ஸ்டடியுமே இல்லாமல் இதை வந்து கொண்டு வராங்க.
ம். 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 ம்.
இந்த கொண்டு வரும் பட்சத்தில் இவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்கு உதவும் அப்படின்னு இவங்க நம்புறதெல்லாம் இது வரைக்கும் உதவ உணவு உதவுவதே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னால் ஒரு நிறுவனம் இங்கே வரணும்னா நாங்கள் வந்து மாடு மாதிரி உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து வரணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு திறமை இருக்குது, எஜுகேஷன் இருக்குது, நம் நாட்டில் பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது.
ம்.
சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வளர்கிறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகப்படுத்துறதுக்கு பதிலாக இங்கே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து பல்வேறு துறைகள் வந்து தானாக உள்ளே வரும்.
ம். ம்.
நேற்று வந்து ஒரு நிறுவனம் வந்து திவாலா இருக்குது, அமெரிக்கா நிறுவனம்.
ம்.
அது என்னென்னா மெயினாக வந்து சிலிக்கான் வேஃபர் வந்து உருவாக்குற நிறுவனம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டாலர் ஒரு வேஃபர் அப்படின்னு உருவாக்குற நிறுவனம்.
ம். ம். நிறுவனம். ம்.
அந்த நிறுவனம் வந்து ஒரு ஐ ஐம்பதாயிரம் கோடி கடன் வாங்கி அதை இன்னும் வந்து அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
சைனா அறிவியலும் தொழில்நுட்பமும் அதிக நேரம் அவங்க வேலை செய்யலை, அறிவியலும் தொழில்நுட்பமும் கொண்டு அதே வேஃபரை மூணு மடங்கு கம்மியாக ஐநூறு டாலருக்கு என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கியிருக்காங்க.
ம். பண்ண முடியும். ம். ம்.
இதுதான் வந்து மாற்றம். இப்படி மாறினா கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் எல்லாம் அங்கே போகும்.
ம்.
இந்த ஆயிரத்தி ஐநூறு டாலருக்கு சேர்ந்த நிறுவனம் இன்னைக்கு க்ளோஸு, எல்லாம் சைனாக்கு போயிடுச்சு.
ஓகே. க்ளோஸ்.
சைனாவில் வந்து அறுபது மணி நேரம் எழுபது மணி நேரம்ல யாரும் வேலை செய்யலை.
ம். ம்.
அறிவியல்லையும் தொழில்நுட்பத்துலேயும் வந்து ஒரு நாடு இன்வெஸ்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக வளரும்.
ம். ஓகே.
அங்கே அரசு ஏஐயில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுது.
ம்.
ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்பும் ஏஐயில் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு உதவுது.
ம்.
அந்த மாதிரியான மாடர்ன் டெக்னாலஜி யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய நாடு வந்து இன்வெஸ்ட் பண்ணாத சூழ்நிலையில தான் எல்லாரும் வந்து ஊழியர்களை வந்து பலி கொடுத்து போகிறதுக்கு தான் வந்து யோசிக்கிறாங்க.
ம். ம். இல்லை, இப்போ தொழில்நுட்பத்தை நோக்கி நகரும்போது அஹ், மனிதர்களுக்கான வேலைவாய்ப்பு குறைஞ்சிரும் அப்படிங்கிற அந்த பார்வையும் அப்புறம் நீங்கள் முன்வைக்கிறீங்களே. இப்போ அதில் நம்ம எப்படி நம்ம டிஃபர் ஆகுறதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல?
அதாவது ஒரு தொழில்நுட்பம் வரும்போது வேலை வாய்ப்பு உருமாறும்.
ம்.
அந்த உருமாறும் காலகட்டத்தில் அரசு வந்து அந்த ஊழியர்களுக்கு உதவணும், இல்லை நிறுவனம் வந்து உதவணும்.
உதவணும்.
பெரும்பாலும் நிறுவனங்கள் வந்து உரு உதவுறது கிடையாது, அவங்கள வெளியில் தூக்கி போட்டு ஏன் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
அப்போ அரசு வந்து அந்த காலகட்டத்துக்கு அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் உதவணும். அந்த உதவு கொடுக்கும்போது கண்டிப்பாக தொழில் மாற்றம் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ஊழியர்கள் வந்து ஈடு கொடுத்து போவாங்க. அது இல்லாதது தான், அந்த உதவி இல்லாதது தான் வந்து சிக்கலே தவிர தொழில்நுட்பம் வர்றது பிரச்சனை கிடையாது.
ம் ஓகே
அதனால ஏற்படுற மாற்றங்கள் வந்து welcome மாற்றம் தான்.
ஓகே. இப்போ இந்த சட்ட திருத்தங்கள் வந்து வெறும் ஐடி நிறுவனங்களுக்கு மட்டும்தான் பொருந்தக்கூடியதாக இருக்கா, இல்லை ஒட்டுமொத்தமான தனியார் துறை துறைகளுக்கு டாப் டு பாட்டம் அது என்ன தொழில்கள் செஞ்சாலும் என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சாலும் எல்லாத்துக்குமே இது பொருந்தக்கூடியதாக இருக்கா?
ஆந்திராவில் கொண்டு வந்திருக்கிறது வந்து எல்லா பிரைவேட் செக்டாருக்கும் வந்து பொருந்தும், ஐடிக்கு மட்டும் இல்லை.
ம் ம்
மகாராஷ்டிரா கர்நாடகாவில் கொண்டு வந்தது ஐடிக்கு மட்டும் பொருந்தும்.
மட்டும் ம்
ஆனால் அதுவுமே வந்து முறியடிச்சிருக்கிறாங்க.
ம்
இது வந்து ஒட்டுமொத்தமான எல்லா பிரைவேட் செக்டாருக்கும் கொண்டு வர்றது தான் ஆந்திராவில் கொண்டு வந்திருக்க நிலைமை.
தனியார் நிறுவனங்கள் வந்து அதை வந்து வரவேற்கிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா தனியார் நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட வேலை வந்து குறையும், அதாவது ஊழியர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைய போகுது.
ம் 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 ம்
நீங்கள் வந்து எழுபத்தைந்து மணி நேரம் ஷிஃப்ட், எழுபத்தைந்து நேரம் ஓவர் டைம்னா அதை வந்து நூற்றி நாற்பத்தி நாலாக மாற்றும் போது அங்கே வேலை செய்கிற ஊழியர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து இருக்கிற வேலை இருக்கிறவங்களே வந்து அதிகப்படியாக வேலை செய்ய வைப்பாங்க.
ம்
ஸோ அப்போ அவங்களுக்கு எப்படினாலும் வந்து ப்ராஃபிட் தான்.
ம் ம்
அங்கே இருக்கிற ஊழியர்களுடைய குடும்பம் தான் இதில் பாதிக்கப்பட போகுது.
ம் ஓகே. இப்போ இதில் வந்து சம்பளம் தொடர்பான விஷயங்கள் ஏதாவது குறிப்பிடுறாங்களா? ஏன்னா நேரம் அதிகரிக்கும் போது சம்பளமும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி ஓவர் டைம் வந்து எழுபத்தைந்து மணி நேரத்துலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு மணி நேரம்னா சம்பளம் உயர்வு தொடர்பான விஷயங்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கா?
இல்லை, எந்த விதமான சம்பள உயர்வும் இல்லாமல் ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது.
ம்
அந்த ஊழியர்களுடைய அதிகப்படியான நேரத்தை வந்து சாப்பிட போகுது.
ம்
ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான பணப்பயனும் இதில் வந்து கிடைக்காது அப்படின்றது தான் வருது.
ம்
ஆனால் அதனுடைய ஹெல்த் இம்பேக்ட்ஸ் வந்து சீரியஸாக இருக்குது. அது சம்மந்தமாகவும் வந்து அரசு பேசலை.
ம்
காசு கொடுத்தா ஹெல்த்து வாங்கிடலாம் அப்படின்ற ஏற்பாடு வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு நேற்று ஐடி எம்ப்ளாயி ஒருத்தர் வந்து சென்னையில் சூசைட் பண்ணியிருக்கிறாரு, ஐந்தாவது மாடியிலேருந்து குதிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அதிகப்படியான மன அழுத்தம் உருவாகிற ஒரு சூழலில் இப்போ இருக்கிற மாடர்ன் யூத் மத்தியில் அப்படி தான் இருக்குது.
ம்
ஸோ அது மன அழுத்தம் வருது, அது என்ன சீரியஸான கான்சிக்வன்ஸை உண்டு பண்ணுது, இப்படின்லாம் படிக்காமல் ஆய்வு பண்ணாமல் ஒரு அரசு இப்படியாக வேலை நேரத்தை உயர்த்துவது ஒரு டேஞ்சரஸ் சொசைட்டியை சொசைட்டிக்கு ஒரு டேஞ்சரஸ் ஆஸ்பெக்டை கொண்டு போயிட்டே இருக்குது.
ம் ம் ஓகே. இப்போ ஆந்திரா அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தங்களில் Section ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தொம்போது, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு ஒட்டுமொத்தமாக ஒரே காலகட்டத்தில் இவ்வளோ செக்ஷன்ஸ் வந்து மாற்றக்கூடிய அளவுக்கு வந்து அரசாங்கத்துக்கு வந்து தனியார் நிறுவனங்கள்லேருந்து ப்ரெஷர் வருதா, இல்லை அரசாங்கம் இப்படி பண்ணாதான் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்கள் வந்து ஆந்திராக்குள்ளே இருக்குங்கிற அந்த ஒரு அந்த ஒரு ப்ரெஷர் வந்து அரசாங்கம் எடுத்துக்குதா?
இவங்க முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, வெளிநாட்டிலிருந்து புதிய முதலீடுகள் கொண்டு வரதுக்காக நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
உள்ளே இருக்கிற நிறுவனங்களுடைய ப்ரெஷர்னால பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லலை.
ஓகே.
ஸோ வெளிநாட்டில் இருக்கிற நிறுவனங்கள் இங்கே இருக்கிற ஊழியர்களை நாங்கள் வந்து சக்கையாக பிழிஞ்சு நாங்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து வரோம் அப்படின்னா மட்டும்தான் வருவோம் அப்படின்னு சொல்கிற நிறுவனங்கள் நமக்கு தேவையா?
ம் ம்
ஸோ அப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிற அரசனுடைய கொள்கை சரியா இப்படின்றத நம்ம இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது.
ம் ம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டங்களில் அந்த லேபர் கோடை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோம்னு சொல்லி வராங்க. இப்போ அந்த லேபர் கோடினுடைய அந்த சேஞ்சஸை வந்து மத்திய அரசு முதல்ல மன் மன்னிக்கவும் மாநில அரசுகள் வந்து முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய என்ன அவுட்புட்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மத்திய அரசு மாற்றுமா?
அப்படி இல்லை, இவங்க வந்து மத்திய அரசு வந்து டிராஃப்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அதை எல்லா மாநிலங்களும் அதுக்கேற்ற மாதிரி சட்டங்களை நீங்கள் வந்து வகுத்து கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து அறிவுரை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம் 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 மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், ஆனால் அது வகுக்கிறதுல பல பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம்
இவங்க கொண்டு வர சட்டங்கள் பலதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் அமல்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்குது.
ம்
அதனால தான் மாநில அரசுகள் என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசுக்கு வெயிட் பண்ணாமல் நாங்களே இதை கொண்டு வந்துக்கிறோம், எப்படி இருந்தாலும் நீங்கள் இதுதான் கொண்டு வர போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சட்டத்தை வந்து ஏற்றிக்கிறாங்க.
ம் ம் அது ம மத்திய அரசு வந்து பழக்கப்படுத்துறதுக்கு முன்பாக நாங்களே வந்து மாநில தொழிலாளர்களை வந்து பழக்கப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
ஓகே, இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டையும் ஆந்திராவையும் நம்ம எந்த அளவுக்கு ஒப்பிட முடியும்? தமிழ்நாடு அரசு கொண்டு வந்தாங்க, மிகப்பெரிய சிக்கலாக இருந்துச்சு, பின்வாங்கிட்டாங்க. தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்ட திருத்தம் இல்லை அது அனௌன்ஸ்மெண்ட்ஸுக்கும் ஆந்திரா கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
ரெண்டும் பெரிய அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ம்
கர்நாடகாவோட அனௌன்ஸ்மெண்ட்டும் சரி, ஆந்திராவோட அனௌன்ஸ்மெண்ட்டும் சரி, தமிழ்நாடோட அனௌன்ஸ்மெண்ட்டும் எல்லாமே ஓவர் டைமை அதிகப்படுத்துறது, ஒரு வாரத்துக்கு வேலை செய்கிற நேரத்தை வந்து அதிகப்படுத்துறது, ஒரு நாள் வேலை செய்கிறத அதிகப்படுத்துறது, இதுதான் வந்து நாராயணமூர்த்தியும் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தியும் இவங்க எல்என்டி சுப்பிரமணியனும் வந்து கேட்டது.
ம் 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 ம்
இந்த லைனில் தான் வந்து எல்லா அரசாங்கமும் இருக்குது, ஒரு பெரிய மாற்றம் இல்லை. ஆனால் இங்கே நடந்த போராட்டங்கள் தான் வந்து ஒரு மாற்றமாக விளைந்தது, அதை வந்து தடுத்து நிறுத்தினது.
ம் ம் ம்
அதுவுமே லேபர் கோட் இந்தியா முழுக்க அமலாகும் போது திருப்பி வர்றதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தான் இருக்குது.
ம தமிழ்நாடு அரசு திரும்ப பெறும்போது அவங்க என்ன எந்த மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருந்தாங்க?
நாங்கள் இனிமேல் இது மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
பட் இதில் முக்கியமான பிரச்சனை என்னென்னா, அரசு நாங்கள் பண்ண மாட்டோம் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இதை கொண்டு வரும்போதே தமிழகத்தில் எந்த ஒரு டிஸ்கஷனே இல்லாமல் ஒரு கொண்டு வந்தாங்க.
ம் கொண்டு வந்தாங்க.
இதே தான் மத்திய அரசும் பண்ணுச்சு.
ம்
லேபர் கோடு கொண்டு வரும்போது இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ்னு ஒன்று நடத்தி அதில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை ரெண்டு நாள் மூணு நாள் நடந்து பல்வேறு தலைப்புகளை டிஸ்கஸ் பண்ணி புது சட்டங்களை வந்து கொண்டு வருவாங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ் நடக்கவே இல்லை.
சரி.
ஸோ அந்த அடிப்படையில் லேபர் கோடு கொண்டு வந்தது தான் ஒருதலைபட்சமானதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி தான் இங்கேயும் அரசு ஒருதலைபட்சமாக கொண்டது. இப்போ யூனியன்ஸ் கிட்ட, ஒர்க்கர்ஸ் கிட்ட, ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கிட்ட பேசாமல் கொண்டு வர்றது எல்லாமே நிறுவனங்களுக்கு சாதகமாக இருக்கிறது அப்படின்றது தான் குற்றச்சாட்டு.
ம் ஓகே. இப்போ இதில் ஆந்திர அரசு கொண்டு வந்ததில் பெண்கள் வந்து இரவு ஷிஃப்ட்டுகளை வேலை செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அனுமதியும் வழங்கியிருக்காங்க. இப்போ ஐடி நிறுவனங்களில் முன்பே இரவு நேர ஷிஃப்ட்டுகள்லாம் இருக்குது. இப்படி இதில் என்ன புது விஷயத்தை வந்து ஆந்திர அரசு சொல்ல வருது?
இதை வந்து எல்லா எல்லா துறைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
இப்போ ஐடிலாம் வந்து எக்ஸப்ஷனில் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு.
இருக்கும். ம்
இப்போ அது வந்து பொதுமைப்படுத்திருக்கிறாங்க. இப்போ பெண்கள் வேலை செய்யலாம், அதுக்கு தகுந்த செக்யூரிட்டி இதெல்லாம் வந்து என்ஷூர் பண்ணணும்னு சொல்கிறது நல்லது தான். அது இன்னும் வந்து விமனோடைய லேபர் பார்ட்டிசிபேஷனை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இந்தியாவோட கொள்கையும்.
ம்
விமன் வந்து அதிகப்படியாக உழைக்கும் போது ஒரு குடும்பம் வந்து மேம்படும். ஏன்னா இப்போ இருக்கிற சூழலில் குடும்பத்தில் வந்து ஒருத்தர் மட்டும் வேலை செஞ்சால் அது பத்தாது, ரெண்டு பேரும் அட்லீஸ்ட் குறைந்தது வேலை செய்யணும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கும்போது, பொருளாதார தேவை அவ்வளோ அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக விமன் வந்து பார்ட்டிசிபேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும் லேபர் ஃபோர்ஸில் அப்படின்றது தான் இதனுடைய பின்னணி.
ம் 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 இல்லை, பணி நேரம் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி இன்னும் அதிகரிக்கும் போது அது பெண்களுக்கு வந்து ஆண்களை ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உடல் ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ அதை குறித்து எந்த விதமான விஷயமும் ஆந்திர அரசு பேசவே இல்லையா?
கண்டிப்பாக அதாவது உடல் ரீதியான பிரச்சனையோ இல்லைன்னா வந்து ஒரு பெண் வீட்டுக்கு போயும் கேர் ஒர்க் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ற நிலைமையோ, அதற்கு வந்து எந்த விதமான காசும் குவான்டிஃபையும் எக்கனாமிக் பெனிஃபிட்ஸும் வந்து நம்ம அரசு வந்து வரையறுக்காத நிலையும், இதனால் ஏற்படுற மென்டல் ஹெல்த்தும் பாதிப்புகளும் இது எல்லாமே வந்து ஸ்டடி பண்ணாமல் இது பண்ணுறது தான் சிக்கல்.
ம் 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 ம்
இது ஸ்டடி பண்ணால் கண்டிப்பாக எந்த அரசும் இதில் வந்து செயல்படுத்த முடியாது.
ஓகே.
ஆறு மணி நேர வேலை நாள் அப்படின்றது தான் குறைக்கிறதுக்கு தான் வந்து கொண்டு போகுமே தவிர லாஜிக்கலாக சயின்டிஃபிக்காக இவங்க கொண்டு வரது எதுவுமே வந்து ஆய்வு பண்ணாலோ ஒரு அகாடமிக்காக பார்த்தாலோ அமல்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ம் இந்தியா தாண்டி வெளி மற்ற மாநிலங்கள் வந்து இத்தகைய இந்த பணி நேரம் அதிகமாகிறது தொடர்பான விஷயங்களை எந்த அளவுக்கு ஆய்வு ரீதியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க? இல்லை மற்ற நாடுகள் எந்த எவ்வளோ மணி நேரம் அதிகபட்சமாக வச்சுருக்காங்க?
அதாவது இப்போ யூரோப்பியன் கண்ட்ரீஸும் ஜப்பான் இந்த மாதிரியான நாடுகளில் இப்போ ஆறு மணி நேர வேலை நாள் முப்பது மணி நேர வேலை வாரம் அப்படின்ற கணக்குக்குள்ளே போகிறதுக்கான எல்லா முயற்சிகளும் பைலட்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட இருபத்தெட்டு சதவீதம் ப்ரொடக்டிவிட்டி திறன் வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஷார்ட் பீரியட்லேயும் அதிகமாக வேலை செய்கிறாங்க, ப்ரொடக்டிவிட்டி வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
அதிகமாக ஆமாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ அப்படி இருக்க சூழலில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கும்.
ம்
ஸோ நாலு ஷிஃப்டாக வந்து ஒரு நாள் மாறி இருக்கும். இப்போ இவங்க கொண்டு வர நம்ம மாநில அரசுகளோ மத்திய அரசோ கொண்டு வர சட்டங்கள் மூலியமாக ரெண்டு ஷிஃப்டாக மூணு ஷிஃப்ட் ரெண்டு ஷிஃப்டாக சுருங்குற ஏற்பாடு தான் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் வேலை வாய்ப்பு இழக்கப்படும் இந்தியாவில்.
ம்
மற்ற யூரோப்பியன் நாடுகளில் இவங்க வேலை நேரம் கம்மி பண்ணுறதுனால முப்பத்தி மூணு சதவீதம் சாரி இருபத்தைந்து சதவீதம் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். இங்கே முப்பத்தி மூணு சதவீதம் வேலைவாய்ப்பு கம்மியாகும்.
ம் ஓகே. ஆறு நாள் வேலையில் வந்து நாலு நாள் பார்த்தா போதும், மூணு நாள் விடுமுறை அப்படிங்கிற செய்தி நம்ம கோவிடுக்கு முன்பும் சரி கோவிடுக்கு பிறகும் சரி அதை வந்து அதிகமாக பார்க்க முடியுது. வெளிநாடுகள் அந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகிறாங்களா?
இல்லை, அந்த மாதிரி வந்து பெருசாக நான் எதுவும் பார்க்கல.
ம்
பட் அந்த கருத்தில் என்ன சிக்கல்னா, இங்கே இந்தியாவில் பேசப்படுற நாலு நாள் வேலை நாள் அப்படின்றது வந்து பன்னெண்டு மணி நேர வேலை நாள் தொடர்ச்சியாக நாலு நாள் அப்படின்றது தான் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ நீங்கள் வீட்டுக்கே போகாமல் தொடர்ச்சியாக ஒரு நிறுவனத்தில் நாலு நாள் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யும் போது அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்
அது இன்னும் ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் அப்படின்றது தான் பார்க்கணுமே தவிர அது நல்ல விஷயம் கிடையாது.
ம் ம்
அதுக்கு பதிலாக ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வேலை அப்படின்னு வேலை நேரத்தை கம்மி பண்ணுறது தான் வந்து முறையாக இருக்கணுமே தவிர வேலை நாளை வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் கம்மி பண்ணுறதுக்கு பதிலாக ஐந்து ஆ- ஆறு ஐந்து நாளுக்கு பதிலாக நாலு நாளாக கம்மி பண்ணுறதுக்கு பதிலாக அந்த நாளை நாலு நாளே காம்பன்சேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ப்ராக்ரஸிவ் சட்டம் கிடையாது.
பலே. ம் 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 ஓகே
அது வந்து இன்னும் மோசமான விளைவுகள் ஹெல்த் ரீதியாக உருவாக்கும் அப்படின்றது தான்.
ஓகே ஆந்திர அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட சட்டத்திட்டம் தொடர்பாக ரொம்ப விரிவாக வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கீங்க. அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.